ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, இந்த வாழ்க்கை, அதாவது ஆன்மீக வாழ்க்கை வாழ்கிறது வந்து ரொம்ப கடினமாக இருக்குது. இதில் வைக்கக்கூடிய தேர்வுகள் எல்லாமே கஷ்டமாக இருக்குது. எப்படி இதில் தேர்ச்சி அடைஞ்சு பாஸ் ஆகிறது, இதை பற்றி தான் அப்பா ஆழமாக சொல்கிறாங்க. இனிமையான குழந்தைகளே, நீங்கள் வந்து அப்பாவை அன்பாக நினைவு செய்யணும். அப்பா மேலே வந்து உங்களுக்கு முழுமையான அன்பு இருக்கணும். அன்பாக நினைவு செஞ்சாதான் உங்களுக்கு ஆசீர்வாதமே கிடைக்கும். அப்பா கேட்குறாங்க, குழந்தைங்களே நீங்கள் இந்த தர்மத்தில் தான் நிலைத்து இருக்கணும். அது எந்த தர்மம்? அப்பா சொல்கிறாங்க, விசித்திரமான உங்களோட தர்மத்தில் நீங்கள் நிலைத்து இருக்கணும். அது என்ன விசித்திரமான தர்மம் அப்படின்னா, சித்திரம் இல்லாத அந்த விசித்திரமாக இருக்கிறது. அதுதான் சித்திரத்துக்குள்ளே, இந்த சரீரத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஆத்மா. ஆத்மா தான் வந்து விசித்திரமாக இருக்குது. கண்ணால் வந்து பார்க்க முடியாது, உணரதான் முடியும். இந்த தர்மத்தில், இந்த ஆத்ம உணர்வில் நீங்கள் வந்து நிலைத்து இருக்கணும். ஏன்னா அப்பாவும் எப்படி இருக்கார்? விசித்திரமாக தான் இருக்கார். அவரையும் கண்ணால் பார்க்க முடியாது. அப்போ அவரை மாதிரியே நீங்களும் விசித்திரமான தர்மத்தில் நிலைத்து இருக்கணும். அப்பா என்ன சொல்கிறாங்க கேட்குறாங்கன்னா, நாடகப்படி அப்பாவும் ஒரு விஷயத்தில் வந்து கட்டுப்பட்டிருக்கேன். அது என்ன விஷயம் தெரியுமா உங்களுக்கு? அப்பா சொல்கிறாங்க, பகவான் வந்து பதீத்தமாக இருக்கிறவங்கள வந்து பாவனமாக ஆக்கிறத வந்து இந்த நாடகப்படி அப்பாவும் கட்டுப்பட்டிருக்காரு. பகவானும் இந்த விஷயத்துக்காக தான் கட்டுப்பட்டிருக்கேன். உங்களை எல்லாரையும் தூய்மை ஆக்கிறதுல எனக்கு இந்த நாடகப்படி எனக்கு ஒரு கட்டுப்பாடு வந்து இருக்குது அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. அப்பா சொல்கிறாங்க, குழந்தைங்களே நீங்கள் முதல்ல வந்து உங்களோட சுய தர்மத்தில் இருக்கணும். நீங்கள் எல்லாரும் ஓம் சாந்தி அப்படின்னு எல்லார்கிட்டேயும் சொல்கிறீங்க. அது என்னன்னா, ஓம் சாந்தினா ஆத்மாவோட அறிமுகத்தை கொடுக்குறீங்க. ஆத்மா தன்னோட சுய தர்மம், தன்னோட சுய தர்மமே அமைதி, தூய்மை, இதுதான். அப்போது அந்த தர்மத்தில் இருக்கிறதுக்கு தான் இங்கே நீங்கள் வந்து இது எல்லா விஷயங்களையும் கடைப்பிடிக்கிறீங்க. உங்களை நீங்களே வந்து உணரணும், அவ்வளோதான். இந்த படிப்பு முழுக்கும் இதை பற்றி தான்.
அப்போது நீங்கள் உங்களை பற்றி நல்லா வந்து தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து உணர்வாக வந்து உணரணும். அப்போ தான் நீங்கள் வந்து முழுமையாக இந்த படிப்பை வந்து படித்து முடிக்க முடியும். ஆனால் வந்து நான் வந்து ஜஸ்ட்டு ஆத்ம உணர்வுலேயே இருக்கேன், எந்த படிப்பையும் படிக்காமல் இருக்கிறேன்னா அப்போ வந்து படிப்பு படிக்காமல் உங்களால் வந்து ஆத்ம உணர்வில் இருக்கவே முடியாது. படித்தாதான் வந்து முதல்ல ஞானம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஞானம் வந்து ஒரு நெய் மாதிரி, அந்த எண்ணெய் மாதிரி. இப்போது விளக்கு ஏற்றுறாங்கன்னா அந்த விளக்குக்கு நெய் இருந்தால் தானே நெருப்பு வந்து எரியும். நெய் இல்லைன்னு வச்சுக்கோங்க, கொஞ்ச நேரம் எரியும், நெருப்பு எரியிற மாதிரி கொஞ்ச நேரம் எரிஞ்சிக்கிட்டு இருக்கும், அப்புறம் ஆஃப் ஆகிடும், அணைஞ்சு போயிடும். அந்த மாதிரி தான் நம்ம ஆத்மாவுக்கு வந்து நெய் இந்த ஞானம். இந்த ஞானத்தை வந்து நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கணும், படிக்கணும், அடிக்கடி வந்து இதை வந்து நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கணும் உள்ளுக்குள்ளே. இல்லைன்னா வந்து ஆத்ம தீபம் வந்து எரியாது. அதுக்கப்புறம் அப்பாவை வந்து நினைவு செய்யணும். அப்பாவையும் நினைவு செஞ்சிட்டே இருந்தால் தான் ஆத்மாவுக்கு வந்து பலம் கிடைக்கும். பலம் இருக்கும் போது தான் ஏதாவது கடினமான ஒரு பரீட்சை வருது அப்படின்னா அதில் பாஸ் ஆக முடியும். நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க, அப்பா கிட்டேருந்து ஆசீர்வாதம் கிடச்சிருச்சு அப்படின்னா ஈஸியாக வந்து நம்ம பாஸ் பண்ணிடலாமே, அப்பா கிட்ட போய் ஆசீர்வாதம் கொடுங்க பாபா, ஆசீர்வாதம் எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் பாஸ் பண்ணிவிடுவேன் அப்படின்னு. ஆனால் அப்பா சொல்கிறாங்க, குழந்தைங்களே ஆசீர்வாதம் வந்து உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம்லாம் வந்து கொடுக்க முடியாது. சும்மா வந்து நீ எந்த ஒரு முயற்சியும் செய்யாமல் உங்களுக்கு எப்படி ஆசீர்வாதம் கொடுக்கறது? ஆசீர்வாதம் கிடைக்கும். யாருக்கு கிடைக்கும்னா, அப்பாவை யார் நல்லா நினைவு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்களோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஆசீர்வாதம், அதுவே ஒரு ஆசீர்வாதம் தான். அப்பா கிட்டேருந்து கிடைக்கக்கூடிய ஆசீர்வாதம் தான் நீங்கள் நினைவு பண்ணும் போது உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். தன்னை ஆத்மான்னு உணர்றீங்க. அப்போது உள்ளுக்குள்ளே நல்லா ஞானம் வந்து இன்றைக்கி முரளியை வந்து படிச்சிட்டிங்க இல்லை கேட்டுட்டீங்க அப்படின்னா அதை வந்து உள்ளுக்குள்ளே வந்து அது சிந்தனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போது வந்து நீங்கள் அப்பாவையும் நினைவு பண்ணுறீங்க, முயற்சி செய்கிறீங்க அப்படின்னா ஈஸியாக நினைவு வரும். அந்த நினைவு பண்ணும்போது அப்பா கிட்டேருந்து அந்த சக்திகள், அப்பா கிட்டேருந்து அந்த தெய்வீக அந்த குணங்களோட சக்தி, அந்த ஆத்மாவோட சுய தர்மத்தில் நிலைத்து இருக்கிறதுக்கான சக்தி எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதுதான் ஆசீர்வாதமே. ஆனால் அது வந்து அப்பாவை நினைவு பண்ணுறது அப்படின்றது ஈஸி கிடையாது. நீங்கள் வந்து உழைப்பு, உழைச்சிக்கிட்டே இருக்கணும், உழைக்கணும், அந்த முயற்சி செய்யணும். மனசையும் புத்தியையும் ஒருங்கிணைச்சு நீங்கள் வந்து நினைவு பண்ணணும். சுய தர்மத்திலேயே நிலைச்சு இருக்கணும். அப்போ தான் வந்து அப்பாவோட நினைவு கிடச்சிக்கிட்டே இருக்கும், ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். ஆசீர்வாதம் இல்லை அப்படின்னா அப்புறம் நீங்கள் பரீட்சையில் திடீர்னு ஏதாவது டெஸ்ட் பேப்பர் வருது அப்படின்னா அதில் பாஸ் பண்ண முடியாது. நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, இந்த வழியில் நம்ம நடக்கும் போது ரொம்ப டெஸ்ட் பேப்பர்ஸ் இந்த பரீட்சை வந்து நிறைய வருதே. பரீட்சைனா எழுதக்கூடிய பரீட்சை கிடையாது. இது வாழ்க்கையில் நமக்கு இந்த 5 விகாரங்களால் நமக்கு வரக்கூடிய பரீட்சைகள். இந்த 5 விகாரம் நம்மக்கிட்ட இருக்கா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்காக நம்மளுக்கு டெஸ்ட்டு வச்சா தானே நம்ம பாஸ் ஆகிட்டோமா இல்லையான்னு தெரிய வரும். அது நமக்குள்ளே இருக்கா இல்லையான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? அப்போது வந்து டெஸ்ட் பேப்பர் வந்து தானே ஆகணும். எதற்கு வருதுன்னு நீங்கள் கேட்க முடியாது. அது கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். யாருக்கு கடினமாக இருக்குன்னா, யார் சரியாக படிக்கலையோ அவங்களுக்கு தானே கடினமாக இருக்கும். நல்லா படிச்சிருக்காங்க, இதற்கான பதில் இப்படி தான் நம்ம வந்து கொடுக்கணும் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா, பதில் தெரிஞ்சிருச்சு, ஆனால் வந்து அதுக்கான ப்ராக்டிஸ் பண்ணலை. அந்த ஆத்ம உணர்வில் இருக்கிறதுக்கு அப்பாவை நினைவு பண்ணி ஆத்மாவோட பலத்தை அதிகப்படுத்திக்கலை அப்படின்னா அப்புறம் உங்களுக்கு அது ப்ராக்டிஸ் இல்லைன்னா அந்த டெஸ்ட் பேப்பர் வரும்போது ஃபெயில் ஆகிடுவீங்க. அதுக்கப்புறமேட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குன்னா கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா உலகத்துலேயே மிக பெரிய படிப்பெல்லாம் படிக்கிறாங்க, ரொம்ப உயர்ந்த படிப்பு, யூபிஎஸ்சி, அதாவது ஐஏஎஸ், கலெக்டரு, அப்புறம் ஐபிஎஸ், இந்த மாதிரி இது வந்து ரொம்ப கஷ்டன்றாங்க. அதுக்கப்புறம் உலகத்தில் நிறையா படிப்புகள் இருக்குது. இந்த மாதிரி நிறைய படிப்புகள்லாம் வந்து படிக்கிறாங்கன்னா அவங்க அந்த அந்த தகுந்த மாதிரி அது பதவி, அந்த அந்த பதவியும் வந்து ரொம்ப உயர்ந்ததாக இருக்கும். அப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு படித்து ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய டெஸ்ட் எல்லாத்தையும் பாஸ் பண்ணாதான் அவங்க வந்து அதில் பாஸ் பண்ணாதான் அங்கே வேலை வந்து கிடைக்கும். நிறைய பேர் நல்லா படித்து நல்லா வந்து மார்க் எடுத்திருப்பாங்க, அவங்களுக்கு கூட வேலை கிடைக்காம இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு அவங்க அரசாங்கத்தால் இது சம்பளம் கொடுக்க முடியாது. அதனாலேயே அவங்களுக்கு, ஆனால் நல்லா படிச்சிருப்பாங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. உயர்ந்ததுலேயும் உயர்ந்த பதவி உங்களுக்கு கிடைக்குது. அது சத்தியுகத்தில் லக்ஷ்மி நாராயணனாக ஆகிறது, தெய்வமாக மாறுறது. உங்களோட படிப்போட லட்சியமே நீங்கள் வந்து தேவதையாக ஆகணும். அது சத்தியுகத்தில் தான் ஆகணும்லாம் கிடையாது. இங்கேயே நீங்கள் தேவதையாக வாழ முடியும். உங்களோட வாழ்க்கை இங்கேயே சொர்க்கத்தில் வாழக்கூடிய வாழ்க்கையாக இருக்கும். அப்போ அதற்கு நீங்கள் வந்து இந்த டெஸ்டெல்லாம் வந்து உங்களுக்கு வச்சாதான் நீங்கள் வந்து பாஸ் பண்ணுவீங்க.
அந்த பாஸ் பண்ணாதான் வந்து நீங்கள் அதுக்கு தேவதையாக ஆகிட்டுருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்க முடியும். உங்களுக்கு நீங்களே வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துக்க முடியும், நம்ம தேவதையாக ஆகிட்டோம். ஏன்னா உங்களை பற்றி நிறைய பேர் உலகம் ஃபுல்லாக பாடுறாங்க. உங்கள் சிலைக்கு முன்னாடி போயிட்டு எங்களை காப்பாற்றுங்க, எங்களை நீங்கள் தான் வந்து காப்பாற்றணும், எங்களுக்கு அது நடக்கணும் இது நடக்கணும், எங்களை நம்ம ஏன்னா தேவதைகளாக வாழ்ந்தவங்களுக்கு தான் இந்த ஞானமே புரிய வரும். உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிருச்சு, தூய்மையாக இருக்கணும், விகாரத்தில் போகக்கூடாது, இது எல்லாமே தெரியுது. ஆனாலும் அந்த சூழ்நிலைகள் அந்த மாதிரி இருக்கும் போது, எதுவுமே ஃபாலோ பண்ண முடியாத அந்த சூழ்நிலை இருக்கும் போது, அப்போது வந்து நீங்கள் ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா, அப்போது உங்களோட பக்தர்கள் அவங்களுக்கும் பிரச்சனைகள் வரும், அவங்களாலையும் சரியாக வந்து வாழ்க்கையில் வாழ முடியாமல் போகும். அப்போ அவ்வளோ உயர்ந்த ஒரு உங்களுக்கு வந்து அந்த பொறுப்பு இருக்குது, தூய்மையாக இருந்தாகணும், தூய்மையை கடைப்பிடிக்கணும் அப்படின்ற அந்த பொறுப்பு இருக்குது. ஸோ அந்த பொறுப்பு இருக்கும் போது நீங்கள் கவனம் வந்து அதிகமாக இதில் கொடுக்கணும். அவ்வளோ பெரிய படிப்புக்கே அவ்வளோ நாள் ஃபுல்லாக கவனம் கொடுக்குறாங்க. அப்போ இது அதை விட உயர்ந்த படிப்பு, அதை விட உயர்ந்த ஒரு பதவி உங்களுக்கு கிடைக்குது. உலகத்துக்கே மகாராஜா மகாராணியாக ஆகக்கூடிய ஒரு படிப்பு. ரொம்ப அதுவும் ஒரு பிறவிக்கு கிடையாது, பல பிறவிகளுக்கு கிடைக்குது. அதுவும் கல்ப கல்பமாக அதுவும் ஃபிக்ஸும் ஆகிடும். நீங்கள் இப்போ பாஸ் பண்ணிட்டீங்க, ஒரு நல்ல பதவி அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா அது ஃபிக்ஸ் ஆகிடும். அது எல்லா கல்பத்துலேயும் நீங்கள் தான் வந்து அந்த ஒரு மகாராஜா மகாராணியோ இல்லை ஒரு நல்ல ஒரு பதவியோ உங்களுக்கு நிறைய பிறவிக்கு கிடைக்கும். அதிகபட்சம் 21 பிறவிக்கு கிடைக்கும். அதுக்கு மேலேயும் வந்து கிடைக்கும் நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா. அதுக்கு தான் அப்பா சொல்கிறாங்க, நீங்கள் இந்த படிப்பை வந்து நல்லா படிக்கணும், படிப்பு மேலே நீங்கள் நிறைய கவனம் கொடுக்கணும். டெஸ்ட் பேப்பர் வரும்போது படிப்பில் அப்பா என்ன சொல்லி கொடுத்தாரோ அந்த ஞானத்தை வந்து சிந்தனை பண்ணி பார்க்கணும். ஆன்சரை வந்து நம்ம தேடணும், ஆன்சரை வந்து அப்ளை பண்ணணும். எல்லாம் தெரிஞ்சிருச்சு, ஆனால் வந்து அப்ளையே பண்ணலை, எக்ஸாம் ஷீட்ஸ்லாம் கொடுத்துட்டாங்க, அப்போது எழுதுனா தானே, அந்த டைம்குள்ளே எழுதுனா தானே நீங்கள் வந்து மார்க் எடுக்க முடியும். அதே மாதிரி அந்த டெஸ்ட்டு வரும்போது அந்த ஞானத்தை வந்து உள்ளுக்குள்ளே வந்து அப்ளை பண்ணணும். அதை புத்தி மூலிமா அதை யூஸ் பண்ணி இதை தவறு பண்ணலாமா, இந்த தவறு பண்ணக்கூடாதா அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனால் வந்து தவறு பண்ணாமல் இருக்கணும்.
அதுதான் வந்து இந்த படிப்பே. நீங்கள் வந்து தவறு பண்ணிவிட்டு இதுக்கு நான் தவறு பண்ணிட்டேனே அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடாது. சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபீல் பண்ணிங்கன்னா கூட அவுட் ஆகிடுவீங்க. திருப்பியும் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எக்ஸாம் எப்படியாவது நம்ம கிளியர் பண்ணி ஆகணும், ஒரு வாய்ப்பு நமக்கு இருக்குது அப்படின்னு. அப்போது அதே மாதிரி இந்த படிப்புலேயும் நீங்கள் கொஞ்சம் கடினமாக இருக்குது, ஃபாலோ பண்ண முடியல, அடுத்த தடவை நீங்கள் வந்து முழு முயற்சியோட. சில பேர் வந்து நினைக்கிறாங்க இந்த மாதிரி, பாபா இந்த மாதிரி தவறான இந்த சட்டத்துக்கு புறமான இந்த செயல்லாம் நாங்கள் செஞ்சிட்டோம், இனிமே வந்து நாங்கள் அந்த மாதிரி செய்ய மாட்டோம் பாபா, எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு தூய்மையாக தான் நாங்கள் இருப்போம், அப்படி இருப்போம்னு சத்தியம் பண்ணுறாங்க. சரி ஓகே, இனிமையாவது நீங்கள் வந்து முழுமையாக தூய்மையாக இருங்க. பாபாவுக்கு நீங்கள் சத்தியம் பண்ணிட்டீங்க தானே, இது முன்னாடி என்ன நடந்ததோ அதை முழுமையாக நீங்களே உங்களை மன்னிச்சிடுங்க. அப்பாவும் உங்களை மன்னிச்சாச்சு. நீங்கள் வந்து இனிமையாவது தூய்மையாக முழுமையாக அப்பாவோட ஸ்ரீமத்து படி நடங்க. அப்பாவோட அந்த விகாரங்கள், இந்த விகாரங்களை முழுமையாக அப்பாவுக்கு கொடுத்துட்டு எல்லா டெஸ்ட்டையும் நீங்கள் வந்து பாஸ் பண்ணுங்க அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. சூழ்நிலைகள் வந்து உங்களை டெஸ்ட் பண்ணதுக்கு வரும், அப்போ வந்து அப்ளை பண்ணுங்கள், உறுதியாக இருங்க. அப்பா சொல்கிறாரு, உங்களுக்கு உலகமே பிளந்தாலும் சரி உங்களோட தர்மத்தில் நீங்கள் நிலைத்திருங்க. ஆத்ம உணர்வுலேயே நீங்கள் இருக்கீங்கன்னா அப்புறம் உங்களை எதுவுமே யாருமே ஒன்றுமே பண்ணவே முடியாது. என்னதான் பிரச்சனை பண்ணாலும் சரி, என்னதான் நடந்தாலும் சரி, நீங்கள் அதை உறுதியாக நினைக்கல, நம்மளாலலாம் முடியாதுன்னு நீங்களே நினச்சிட்டிங்கன்னா அப்போது யாராலையுமே உங்களை வந்து என்ன சொல்கிறது, உதவியே பண்ண முடியாது. யாருமே இறைவனே வந்தாலும் உதவி பண்ண முடியாது. ஆனால் நிச்சயமாக என்னால் ஜெயிக்க முடியும் உறுதியாக அப்படி இருந்தீங்கன்னா எல்லா பக்கத்துலேருந்தும் உங்களுக்கு உதவி கிடச்சிக்கிட்டே இருக்கும். இறைவன் என் கூட இருக்கார் அப்படின்ற அந்த உறுதியாக இருக்கணும். அப்பா சொல்கிறாங்க, நீங்கள் தோற்று போகிறீங்க அப்படின்னா அதற்கு காரணம் நீங்கள் தான். இந்த பரீட்சை கஷ்டமாக இருக்குன்னெலாம் கிடையாது. நீங்கள் நல்லா படிச்சீங்கன்னா நல்லா வந்து, ஏன்னா இது படிப்பில் தான் எல்லா ஆதாரமும் இருக்குது. ஏன்னா இந்த டெஸ்ட்டில் வந்து எல்லோரும் பாஸும் ஆக முடியாது. ஏன்னா இதில் வந்து கம்மியான பேர் தான் வந்து பதவி அடைய வேண்டியதாக இருக்குது. ஆனால் அந்த இதில் வந்து நான் வருவேன் அப்படின்னு நீங்கள் தான் வந்து உங்களை வந்து நினச்சிக்கணும். நீங்கள் தான் வந்து நினச்சி முழு முயற்சி வந்து பண்ணணும் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க.
இந்த லக்ஷ்மி நாராயணனா ஆனவங்க இவங்கெல்லாம் வந்து நல்லா வந்து படிச்சிருப்பாங்க. அவங்களோட படிப்பு மட்டும் இல்லாமல் அவங்களோட அந்த நடத்தை, அவங்களோட பழக்க வழக்கம் வந்து நல்லபடியாக இருந்திருக்கும். ஸோ உங்களோட பழக்க வழக்கமும் அப்படி இருக்கணும். அப்போ தான் வந்து நீங்கள் முழுமையாக இந்த விஷயங்கள் எல்லாத்துலேயும் நீங்கள் வெற்றி அடைய முடியும். மற்றவர்களையும் வெற்றி அடைய வைக்கணும். நீங்கள் மட்டும் இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அப்புறம் மற்றவங்களுக்கும் அதுக்கான வழியை வந்து சொல்லி கொடுத்து மற்றவர்களையும் சேவை நம்ம வந்து பண்ணணும், மற்றவங்களுக்கு சேவை பண்ணணும். அப்போ தான் வந்து இதில் வந்து முழுமையாக நீங்கள் வெற்றி அடைய முடியும். ஏன்னா அவங்க வந்து லக்ஷ்மி நாராயணனாக ஆகியிருக்காங்கன்னா அந்த அந்த படிப்பு மூலிமா அவங்க வந்து படித்து நல்லா புரிஞ்சுக்கிட்டு அவங்க மற்றவங்களுக்கு சேவை செஞ்சுருக்காங்க. அவங்கள தான் வந்து அவங்க ராஜ்யமும் செய்ய முடியும். நீங்கள் நிறைய பேருக்கு உதவியே பண்ணலைன்னா அப்புறம் யாருக்கு நீங்கள் போயிட்டு ராஜ்யம் பண்ணுவீங்க? இங்கே நீங்கள் வந்து எல்லாருக்கும் எவ்வளோ பேருக்கு நீங்கள் உதவி செஞ்சீங்களோ அவங்க எல்லாருமே உங்களோட ராஜ்யத்தில் வருவாங்க அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. அப்பா வரதானம் என்ன சொல்கிறாங்கன்னா, தந்தையின் துணையின் மூலம் தூய்மை என்ற சுய தர்மத்தை எளிதாக கடைபிடிக்கக்கூடிய மாஸ்டர் சர்வசக்திவான் ஆகுக. ஆத்மாவோட சுய தர்மமே தூய்மை தான். அசுத்தம் வந்து மாற்றானோட தர்மமாகும். எப்போ நீங்கள் வந்து சுய தர்மத்தில் நம்பிக்கையோட இருக்கீங்களோ அப்போ வந்து இந்த மாற்றான் தர்மம் வந்து உங்களை கொஞ்சம் கூட அசைக்கவே முடியாது. தந்தை, எனக்கு தந்தை யார், எப்படிப்பட்டவர் என்பதை வந்து யதார்த்தமாக நீங்கள் அறிஞ்சு அவரோட துணையை நீங்கள் வந்து அனுபவம் பண்ணுறீங்க, அவரை துணையாக வச்சுருக்கீங்க அப்படின்னா தூய்மை வந்து உங்களோட சுய தர்மத்தை வந்து தாரணை செய்ய மிக எளிமையாக இருக்கும். தூய்மையை கடைப்பிடிக்க முடியல அப்படின்னு ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்க மாஸ்டர் சர்வசக்திவானாக ஆகலை, சர்வசக்திவானோட துணையை வந்து அவங்க அனுபவம் பண்ணலை. சர்வசக்திவானோட குழந்தைன்னு சொல்லிக்கிறீங்க, அப்போ அவரோட துணையும் அனுபவம் செய்யணும்ல. சர்வசக்திவானோட குழந்தைகள், அப்போ நீங்கள் வந்து மாஸ்டர் சர்வசக்திவான் தானே. அப்போது நீங்களும் வந்து இந்த மாயை உங்ககிட்ட வந்து கொஞ்சம் கூட உங்களை அசைக்கவே முடியாது. இப்போது உங்களை மாயா அசைச்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னா அப்போது ஏதோ ஒரு கதவை வந்து நீங்கள் திறந்து வச்சுருக்கீங்க. அது நம்பிக்கை, அந்த நம்பிக்கை என்ற கதவு வந்து திறந்துருக்கு. நம்பிக்கை இல்லை உங்களுக்கு, சர்வசக்திவான் என் கூட இருக்காருன்னு ஏதோ மனசில் நினைக்கிறீங்க, ஆனால் உண்மையாக அவர் இருக்காரா இல்லையான்னு கொஞ்சம் டவுட்டோடு இருக்கீங்க.
ஸ்லோகன் அப்பா என்ன சொல்கிறாருன்னா, திரிகால தர்சிகள் எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு காலத்தின் திருஷ்டியில் பார்க்க மாட்டார்கள். ஒவ்வொரு விஷயத்திலும் நன்மை இருப்பதாக புரிந்து கொள்வார்கள். திரிகாலதர்ஷிகள்னாலே இப்போது இந்த ஒரு டைமை மட்டும் பார்க்க மாட்டாங்க. அவங்க 3 காலங்களையும் பார்ப்பாங்க. எல்லாத்துலேயும் அவங்களுக்கு நன்மை இருக்குன்னு மட்டும்தான் அவங்க உணர்ந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்பாவுக்கு மிக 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 நன்றி. எங்களுக்கு இந்த கடுமையான பரீட்சைகளில் எங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்கு வழியை வந்து சொல்லி கொடுத்துருக்கீங்க பாபா. ரொம்ப ரொம்ப நன்றி. ஓம் சாந்தி.